Welcome back to S S Giri latest channel. நம்ம சேனலில் இன்றைக்கி விடுகதை பற்றி ஒரு நாலு பார்க்க போகிறோம். இப்போ அதில் ஃபஸ்ட்டை வந்து சொல்ல போகிறேன். நல்ல அழகான பச்சை பாய், அதிலே கால் வைத்தால் வழுக்கி விழும். இரண்டாவது, படுத்து உறங்க முடியாது. அது என்ன? பாசி அல்லது பாசம். ஆரஞ்சு நிற பையிலே க நிறைய கருப்பு மணி, அது என்ன? பப்பாளி பழம். பச்சை பசேர் என்றிருக்கும் பாவக்காயும் அல்ல, உள்ளே வெளுத்திருக்கும் தேங்காயும் அல்ல. அது என்ன? வேப்பம்பழம். பொறி பொறியாக இருக்கும் பொன்வண்டும் அல்ல, அதற்குள்ளே வெள்ளையாக இருக்கும் முத்துப்பாசியும் அல்ல. அது என்ன? ஆமணக்கு கொட்டை. கருப்பு நிற பையன் குளித்தால் வெள்ளை நிறமாக மாறிவிடுவான். அது என்ன? உளுந்து. அவன் எப்போதும் தூங்க மாட்டான், சத்தம் ஒலித்து கொண்டே இருப்பான். அவன் யார்? கடிகாரம். இந்த விடுகதையெல்லாம் உங்களுக்கு தெரிந்திருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு புரிஞ்சிருந்தால் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.